அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 30.10.2025, அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி, விசுவ வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 13ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சொல்வன்மை, குறள் 647. சொலல் வல்லன் சோர்வில நஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது. தெளிவுரை: தான் சொல்லும் சொல்லில் குற்றமில்லாதவன் அஞ்சாதவனை இவ்வுலகில் யாராலும் வெல்ல இயலாது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் புதன், அதோடு கூட செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். தொழிலில் பலரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். இன்று வீடு அல்லது தொழில் நிறுவனங்களை இடமாற்றம் செய்வீர்கள். நல்ல நட்பை பேணி காத்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் நண்பர்களை மதித்து பழகுவது முக்கியம் என்று உணர்ந்த உங்களுக்கு இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். கல்விக்கான கொள்கைகளை உருவாக்குதல், பாடத்திட்டத்தை அமைத்தல் மற்றும் வருகை தேவைகளை நிர்ணயித்தல் இப்படியாக கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும் என்று பெண்களின் நட்பு நன்மை கொடுக்கும். குறிப்பாக மன அழுத்தத்தை குறைப்பது, சிக்கல்களுக்கு தீர்வு காண்பது மற்றும் மன ரீதியான ஆதரவை தருவது மாதிரியாகவோ பொருளாதாரம் விஷயமாகவோ கூட உதவிகள் கிடைக்கும். அசைய சொத்துக்கள் வந்து சேரும். வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். சந்தோஷம் அதிகரிக்கும். சொந்த ஆடம்பரமான வீடு கட்ட அஸ்திவாரம் போட்டு போர் போட்டு பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். கலாச்சார பின்னணி, வளர்ச்சி சூழல், தனிப்பட்ட அனுபவங்கள் இப்படியாக தூண்டப்படும் கலைகளின் மீது இன்று நாட்டங்கள் அதிகரிக்கும். பேச்சு சாதுரியம் பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். புதிய புதிய தொடர்புகள் உண்டாகும். உங்களுக்கு சிறந்த புதிய செயல்பாட்டால் வினோதமான தொழில் ஒன்றை ஆரம்பித்து வளர்ச்சியின் மேல் நோக்கி போகும். என்று வருமானமும் கூடும். உங்கள் அப்பா டாக்குமெண்ட் ஒன்றை முயற்சி செய்து எடுத்ததால் அதில் இருந்த சட்ட சிக்கல் என்று தீர்க்கப்படும். ஏற்கனவே உங்களை பகைத்து பேசாமல் இருந்தவர்கள் கூட இன்று நீங்கள் இருக்கும் நிலை கண்டு பகைத்து கொள்ள முடியாமல் சுமூகமாக பேச ஆரம்பிப்பார்கள். ஆசிரியர் என்று உங்களுக்கு புதியதாக ஒன்றினை கற்றுத்தருவார். சில குழந்தைகளுக்கு காதில் பிரச்சனை வரும் என்று உடற்பயிற்சி ஆசிரியர் வேலைக்கு விண்ணப்பித்திருந்த சிலர் பகுதி நேர உடற்பயிற்சி ஆசிரியராக அரசு பள்ளியில் அமர்த்தப்படுவார்கள் என்று.
இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் கால் பிரச்சனை ஏற்படும். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சைகள் நடக்கும். இன்று நீங்கள் நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று காமாட்சி, நிலா, மருது, பழனி, சரவணன், கார்த்தி, கௌரி, லாவண்யா, பாலாஜி, பிரீத்தி, ரித்திக், தமிழ், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீட்ரூட், பாகற்காய், கோவைக்காய், கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.